வளர்ப்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாடு சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே என்னை வளர்ப்பவளே என்று இந்த இனிய நன்னாளில் தமிழ்தாயை வணங்கி உலக தமிழ்ச்சங்கம் மதுரை மற்றும் கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை இணை நடத்தும் இந்த ஒரு தமிழ் விழாவில் நானும் கண்ணும் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இவ்விடத்தில் ஒரு பதிவு செய்ய பதிவு செய்ய விரும்புகின்றேன். நான் பத்து ஆண்டிற்கு முன்னால் தமிழ் தமிழ் என்று பேசிக் கொண்டிருந்தேன். இந்த தமிழை வெளிப்படுத்தும் முகவரிகள் எங்கே என்று தேடி தேடி அலைந்த வேளையில் என்னை முகவரி ஏற்படுத்திய ஒரு பேரவை என்னவென்றால் கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை என்பதை இவ்விடத்தில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஏனென்றால் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ராமேஸ்வரத்தில் கலாம் கனவு என்ற தொகுப்பு நூலில் எனது பெயர் முதல் முதலாக இடம்பெற்றது. அந்த நூலுக்கு என்னுடைய பதிவுகளை பதிவேற்று இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துவதில் இலக்கிய பேரவையின் நிறுவனர் ஐயா தமிழ் செம்மல் இஸ்மாயில் ஐயா அவர்களை தான் சாரும். அந்த நிகழ்வில் சகோதரி அவர்கள் நூர்ஜான் அவர்களும் அந்த இடத்தில் எனக்கு ஒரு அறிமுகம் கிடைத்தது. அதன் வழியாக தமிழ்நாட்டின் அனைத்து தமிழ் சங்கங்களையும் நாங்கள் தேடி தேடி உலாவிக் கொண்டிருந்தோம். தமிழ் எண்ணெயை புகழ்வதற்காக, தமிழ் பெருமைகளை உலகுக்கு எடுத்துச் செல்வதற்காக, தமிழ் கலைகளையும் கலாச்சாரங்களையும் இந்த உலகுக்கு வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காக நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும் தமிழ் சங்கங்களில் வலம் வந்து கொண்டிருந்தோம். அந்த வலம் வந்து கொண்டதற்கு ஒரு முக்கியமான ஒரு சொல்லுவாங்களே தொடக்கம் என்று சொல்வார்கள். அந்த தொடக்கம் யார் என்றால் தமிழ் செம்மல் விருது பெற்ற எங்கள் சகோதரர் இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கும் இஸ்மாயில் ஐயா அவர்கள் சாரும். அவர் ஒரு ஆசிரியர். அப்பொழுதுதான் நான் நினைத்து பார்த்தேன், நானும் ஒரு ஆசிரியர் இருக்கிறேனே, நானும் ஒரு கணிதாசிரியர் இருக்கிறேன், தமிழோடு பயணித்தால் என்ன, கலையோடு பயணித்தால் என்று இன்று உலகளவில் இருக்கும் இணையவழி வழியாக நடக்கும் கவியரங்கங்கள், பட்டிமன்றங்கள், பேச்சரங்கங்கள் மற்றும் க கலை அரங்கங்கள் என இயலிசை நாடக துறையில் நாங்களும் பயணித்துக் கொண்டு வருகின்றதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்றால் ஐயா தான் சொல்லணும். அந்த வகையில அதுக்கப்புறம் நூர்ஜான் அம்மா கவி தென்றல். நான் உங்களை எப்படி சொல்லுவேன், தென்றலா இருக்கீங்க, நீங்க பக்கத்துல வந்து நாங்கள் பறந்துருவோம் அப்படின்னு சொல்லுவேன். அந்த அளவு ஒரு நல்ல ஒரு குணம் படைத்தவர், வழிகாட்டுபவர். இப்போ பாருங்க பாருங்க ஐயா பாருங்க, அங்க பாருங்க, இங்க உட்கார வச்சிருக்காங்க பாருங்க. இது இதுதான் இதுதான் ஆளுமையின் சிறப்புங்கிறது. இதுதான் பிறரை உட்கார வைத்து மகிழ்விக்க வேண்டும். இப்போ நான் என்னுடைய சொல்லப்பட நானே சொல்றேன், என்னுடைய மாணவர்கள் தான் மேலே உட்கார வைப்பேன், நான் கீழே உட்காந்துருப்பேன். ஆனா மாணவர்கள் சொல்லுவாங்க, என்னய்யா நீங்க கீழே உட்காந்துருக்காங்க மேலே உட்காந்துருக்கோம். உங்களை அழகு பார்க்க வேண்டும், அதுதான் எனது பாசை. எரிகின்ற விளக்குத்தான் இன்னொரு விளக்கு இன்னொரு விளக்கை எரி வைக்க முடியும் என்ற அடிப்படையில் எங்களுக்கு விளக்காகவும் ஒரு திரியாகவும் ஒரு மெழுகுவர்த்தியாகவும் ஒரு தீக்குச்சியாகவும் எங்களுக்கு விளங்குகிறது யார் என்றால் இஸ்மாயில் ஐயாவை என்று தெரிவித்துக் கொண்டு அவருடைய தமிழ் வழியில் நாங்கள் எங்கும் பயணித்துக் கொண்டிருப்போம். நாங்களும் ஒரு விதையாக ஒரு துளியாக என்றும் தமிழ் துளிகளை பரப்பி கொண்டிருப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வில் என்னையும் அழைத்தமைக்காக உங்களை வாழ்த்த எனக்கு வயதில்லை, வணங்குகின்றேன் அனுபவத்தின் காரணத்தினால். நன்றிகள். திண்டுக்கல் இந்துஸ்தானி. நன்றி நன்றி.
மிக சிறப்பு சகோதரர் அவர்களே, மிக அருமையான ஒரு சொல்லாற்றல், மாணவர்களை எப்படி கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி சிறப்பு வாழ்த்துக்கள் ஐயா. நம்முடைய தமிழ்நாடு கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவையினுடைய மூத்த எழுத்தாளர், கவிஞர். ஆனா கவிதைனா முதல் அவர் கவிதை தான் இருக்கும். அவர் தான் வயசுல அதிகம் மூத்தவர். நம்ம சின்னவங்களா எழுதுறதுக்கு முன்னாடி முதல் கவிதையா வரும், முதல் பேரா வரும் அண்ணா கொளப்பலூர் பாபு அண்ணா அவர்கள். உங்கள் வாழ்த்துறைக்காக தமிழ்நாடு கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை வாருங்கள் அண்ணா.
எல்லா புகழும் இறைவனுக்கே. மதிப்புக்கும் அன்பிற்கும் உரிய என்னை அறிந்த சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த விழா மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை ஆசிரியர் சகோதரர்களுக்கும் கவிஞர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழை காதலித்த உன்னதமான ஒரு கவிஞனுக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விழா மேடையில் எதிர்ப்புறம் அமர்ந்திருக்கக்கூடியவர்களும் மேடையில் இருக்கக்கூடியவர்களும் அதிகமாக ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அதிகமாக தமிழை பேசிக்கொண்டும் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருப்பதால் அந்த தமிழில் எத்தனை திறன்களை வெளிப்படுத்த முடியுமோ அதை கவிதைகளுக்குள் உள்ளடக்கி தாங்களும் அதை சுவாசித்து அந்த கவிதைகளின் வாயிலாக இந்த சமுதாயத்தில் புரையோடி போயிருக்கக்கூடிய தீர்வுகளை, பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை சொல்லி அதை நாம் செயல்படுத்தும் போது இந்த சமுதாயம் எவ்வாறெல்லாம் மாற்றம் பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதால் அந்த கவியரங்கத்தில் அவர்கள் எங்கு சென்றாலும் ஆசிரியர் பேரினம் பங்கெடுத்துக் கொள்கின்றது. அந்த வகையில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சான்றோர்கள் வெவ்வேறு வகைப்பட்ட மாவட்டங்களை சேர்ந்தவர்களை எல்லாம் இங்கே ஒருமித்து சேர்ப்பதற்காக கூடியிருக்கின்றார்கள் என்றும் பொழுது அந்த நிறுவனர் தோழர் அவர்களும், நிறுவனர் இந்த இயக்கத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களும், இந்த இயக்கத்தினுடைய சகோதரி இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த நூர்ஜகான் அவர்களும், தங்களுடைய அதே போல நடராஜன் ஐயா அவர்களும் கணேசன் ஐயா அவர்களும் எந்த அளவுக்கு உழைத்திருந்தால் பம்பாயிலிருந்தும் சென்னையிலிருந்து தோழர் காவேரி மைந்தன் ஐயா அவர்களும், அவர் துபாயில் இருந்தவர், அமீரகத்தில் இருந்தவர். அந்த அமீரகத்தில் இருந்து கொண்டே அவர் கண்ணதாசன் பேரவையை நடத்தி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாகவும் ஒரு விழா சென்னையில் நடந்தது. அந்த விழாவை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் கண்ணதாசனை அவர்கள் எந்த அளவுக்கு நேசிக்கின்றார்கள் என்பது வெளிப்பாடு. இந்த நிகழ்ச்சி மதியமும் இருக்கின்றது. சிறந்த ஆளுமைகள் பேசப் போகின்றார்கள். நாம் நம்முடைய கவிதைகளை படைக்க இருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வாய்ப்பினை நல்கிய சகோதரிகளுக்கும் என்னுடைய நன் பணிவான வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.